நாச்சமின்றி உலகிகள் போக நுகர்வுகளிலே அது திளைக்கும். அவ்வளவு கொடியது இந்த பிறவி என்று அறிந்தாலும் கூட பெருமானே, நான் மறுபடியும் அது வர்றப்ப பேசலாம், அடுத்த பிறவியில அடுத்த பிறவி இருந்தா பேசிக்கலாம்ப்பா, அடுத்த பிறையாவது மண்ணாவது அப்படின்னு நான் என்ன பண்றேன், என் மனம் போன போக்கிலே நான் திரிந்து கொண்டிருக்கிறேன் பெருமானே, உன்னை நான் வணங்குவதும் இல்லை. என்ன, நான் வேலை வெட்டி இல்லாத நாய் போல திரிந்து கொண்டிருக்கின்றேன். அவனுக்கு என்ன, அவனுக்கு வேலையா வெட்டியா, அதனால நாய் மாதிரி திரியிறான். பொது வழக்கம் உண்டல்லவா? அப்படி இந்த பிறவியிலே நாம் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வாழ்ந்தாலும் கூட இந்த கண் பார்ப்பதையும் காது கேட்பதையும் மூக்கு நுகர்வதையும் நாக்கு சுவைப்பதையும் ஏற்று இந்த இருக்கிறதுலயே இந்த மெய் வாய் இருக்கே, இது மாதிரி துரோகி எதுவும் கிடையாது. வாய் கொடுத்து மாட்டிக்கும், அதிகாரம் பண்ணி செத்து போட அடி வாங்கும். நம்மளை உயிரை வதை பண்றதுக்கு இந்த வாய் மாதிரி கொடூரமானது எதுவும் கிடையாது. கண்ணு பார்க்கும், ஐயோ என்ன அது, அது என்ன ஆளு, என்ன நகை, ஐயோ அந்த நகை நமக்கு இருந்தா, ஐயோ இது நமக்கு இருந்தா, அது நமக்கு இருந்தான்னு போகக்குள்ள இந்த வாய் அதுங்களாவது பார்த்துட்டு விட்டோம். இந்த நாய் வந்து வெரைட்டி ஆஃப் டேஸ்ட், பலவிதமான காரசாரமான உணவை பார்த்துட்டா உடலுக்கு நலம் தரும் உணவு உணவுகளை தவிர்த்து விட்டு கடையிலே போய் கண்டதை தின்று சர்க்கரை, கொழுப்பு, உப்பு, என்னென்ன நோய் உடலுக்கு தேவையோ அத்தனையும் நம்ம தாய்மார்கள் தான் இதுக்கு உறுதுணையா இருக்காங்க. இந்த நோய்களுக்கு உறுதுணையா இந்த வீட்டுல சமைக்காத பொம்பளைங்க இருக்காங்கல்ல, அவங்கதான். என்னங்க ரெண்டு பேருக்கு என்னங்க செய்யறது, கடையில போய் வாங்கி வந்துருங்க, காசு கம்மியாகும். ஒரு அம்மா எங்க ஊர்ல, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஜொமோட்டோக்காரர் இருக்காரு. ஒரு நெய் ரோஸ்ட் மேட்டூர்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த ஊர்ல இருந்து ஒரு அம்மா ஆர்டர் பண்ணுது. அது கொண்டு போறதுக்குள்ளே என்னதான் இருந்தாலும் அது என்ன எப்படி இருக்குமோ தெரியல. நூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்குது. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எத்தனை நெய் ரோஸ்ட் சுட்டு அவங்க வீட்டுல போட்டு சாப்பிடலாம் இல்ல? இது மாதிரி பொறுப்பு இல்லாத பெண்கள். எங்க சாம்பலியில பாத்தீங்களா வைத்திய ஹோட்டல்னு ஒண்ணு இருக்கு. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல போ ஆறரைக்கு போயிட்டீங்களா பத்து மணி வரைக்கும் ஆம்பளைங்க கையில டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு இந்த நாய் கறிக்கிற முன்னால நிற்கும் தெரியும். அவ்வளவு கோபம் வருது அவங்கள பார்த்தா. அப்படித்தான் இந்த மனைவி வீட்டுல சமைக்கலன்னா பட்னி கிடப்போன்னு எல்லாரும் சொன்னாக்க அவங்க கடையில வாங்கிட்டு வர சொல்லி தெருநாய் மாதிரி அவன் வேற ஆர்டர், நீங்க வாங்க, அங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க, இங்க நில்லு, ஐயா ஐயா ஐயா. மனித பிறவியை நாயாக்கும் மிக சிறந்த குடும்ப தலைவிகள் இன்று மிகுத்து போனார்கள். வேதனையான பதிவு இந்த வார்த்தை, யாரையும் குறை கூறுவது கிடையாது. இப்படி இந்த நாவு சுவைக்காக தன்மானம் விட்டு என்ன போய் கடையில நின்னு அதுல அதை என்னைக்கு குழம்பு நிறைய இடத்துல இப்பெல்லாம் பழைய குழம்ப வந்து புதுசா ஃப்ரெஷ்ஷா ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி புது குழம்பு கலக்குறாங்க.
ஆ சரி. சேலத்தில் சேலத்தில்
உடம்பை கெடுத்து நாசம் பண்றதுல இந்த கடையில் தீனி வாங்கி தின்னும் பெண்களுக்கு இணையா வா கணவனை தூண்டக்கூடிய, குழந்தைகளை தூண்டக்கூடிய பெண்களுக்கு இணையான ஒரு துரோகிங்க உலகத்துல எதிரி யாரும் கிடையாது.
சேலத்தில் இருக்கிறாங்க. நல்லா இருக்குன்னா ஒரு ரெண்டு பொண்ணு கூப்பிட்டு வந்து பஸ்ஸில் வந்துட்டு வாய் போகிறாங்க.
என்ன நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி காலத்தெல்லாம் எவ்வளவு பக்குவமா அன்போடு சமைத்து பழைய சோறு சாப்பிட்டாலும் சுகம், ஒரு தேங்காய் சட்னி ஒரு வெறும் பச்சை புளி கரைச்சி சோத்துல சாப்பிட்டாலும் சுகம்.
சரிங்க.
என்ன இப்படி அந்த டிவியில அதுவும் பாத்தீங்களா, இதுங்க பாக்குற டிவி சீரியல்லாம் பார்த்தா அந்த கண் செய் கண்ணும் காதும் நமக்கு செய்யற துரோகம். ஏன்னா இன்னைக்கு பலியுடைய ஆக்கை பலிக்கே இந்த உடல் நம்மை தூண்டும். ஆஹ் அந்த சில டிவி எல்லாம் பாத்தீங்களா ஒழுக்கமாவே வாழக்கூடாதுன்னு மாறல் சொல்லுது. நீதி என்ன சொல்லுதுன்னா அந்த சீரியல்லாம் உங்க வீட்டுக்காரர் லட்சணமா இல்லையா, கொழுந்தார் கூட ஓடு, நீ அவ கூட ஓடு, நீ அடுத்த வீட்டுக்காரன், இப்படி ஒரு வெட்கமா இருக்கு அந்த சீரியலை பார்க்க. ஆனா நம்ம தாய்மார்கள் ரொம்ப அக்கறையா அந்த சன் டிவி அதெல்லாம் போட்டு பொறுப்பா உட்காந்துட்டு அந்த சீரியலை பார்த்துட்டு சமைக்காம வீட்டுக்காரன் உடம்புக்கு எடுத்து குழந்தை உடம்புக்கு எடுத்து இவங்கள மனது கெட்டு போய் இந்த உடல் இந்த ஐம்புலன்கள் எவ்வளவு கொடுமை பண்ணுது இல்ல.
கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டீங்களா?
இன்றைய காலத்துக்கு ஏற்ற உதாரணம் சொல்லணும் இல்லையா, தப்பா எடுத்துக்காதீங்க யாரும்.
ஆ சரி, கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பிவிட்றீங்களா?
வீட்டுல சமைக்கிற தாய்மார்களுக்கு இது ஒண்ணும் காயப்படுத்தாதுன்னு நம்புறேன்.
ஆ சரி. ஆ இப்போ இது சேலம் பஸ் ஸ்டாண்டு.
என்ன இப்படியெல்லாம் நான் வாழ்ந்து நாவிற்கு அடிமையாகி, கண் பார்க்கக்கூடிய காட்சிகளுக்கு அடிமையாகி, காது கேட்கிற காதிலே கேட்கின்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி, என்ன பல்வேறு நுகர்வுகளுக்கு அடிமையாகி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இறைவா.
ஆ அவர் கூட தான் இருக்கார். ஆ அது கரெக்டாக இடத்துக்கு சொல்லிட்டாங்க. காலைல எழுதி சொல்லிடுவாங்க. அப்புறம்
இருந்தாலும் கூட எனக்கு பெரும் நோய் வந்து நேரம் சரியில்லாமல் தொழில், பணம், பொருளாதாரம், பசி, இந்த ஐம்புலன்களால் ஏற்படக்கூடிய தாகங்கள் கிடைக்காமல் இருக்கின்ற நிலையிலே ஏன்தான் இந்த இறைவன் நம்மை படைத்தானோ என்ற ஏக்கத்தோடு கட்சியிலே காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற பெருமானே, என்ன கருவுற்ற நான் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளம், நானும் கிடந்து அளவை அளந்து எய்த்து ஒழிந்தேன்.
மணி என்ன?
திருவொற்றியூரா, திருவாளவாயா, திருவாரூரா, ஒரு பற்றிலாமையும் கண்டு இறங்காய் கச்சி ஏகம்பனே என்று கதறுதல் என்று வருகிறதோ. என்ன நீர் கொடுத்த இந்த உடம்பை நான் புலனுகர்ச்சிக்காக பயன்படுத்துகிறேன், உன்னை அடைவதற்காக பயன்படுத்தவில்லை. இருந்தாலும் நான் என் தாயின் வயிற்றிலே இருந்த பொழுது மண்ணிலே மீண்டும் பிறந்த சில வினாடிகள் வரை கடந்த பிறவியிலே நான் செய்த துன்பங்களை தாங்கள் எனக்கு நினைவூட்டினீர்கள். அதனால் நான் நெளிந்ததை என்னை சுமந்த தாய் நான் துள்ளி மகிழ்வதாக நினைத்து எனக்கு மனவேதனையை உண்டாக்கினார்.
இறைவா, அன்று கருவிலே இருந்த பொழுது உன்னை நினைத்தேன். ஆனால் இந்த உருவிலே வந்த பிறகு உன்னை நினைப்பதற்கு இந்த ஐம்புலன்களும் தொண்ணூத்தாறு தத்துவங்களும் ஐந்தைந்து பேராய் ரவுண்டு கட்டி வட்டமாக நின்று என்னை உதைக்கின்றன. என்ன, இதை இன்று தெளிந்தேன். இந்த வினாடியிலே நான் என்னுடைய கரை கருப்பையிலே நான் இருந்த பொழுது நினைத்ததை இப்பொழுது நினைவு கூறுகிறேன். இறைவா, கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும். நானும் வெளியே வந்து உன்னை காண முடியாமல் கிடந்து அளந்து எய்த்து ஒழிந்து போனேன் பெருமானே. திருவொற்றியூரா, திரு ஆலவாயா, திருவாரூரா, இன்று நான் உன்னையே நினைந்து ஏங்கி இருக்கின்றேன். என்ன என்பால் சற்று இரக்கம் காட்டேன் பெருமானே. எத்தனை நாள் இப்படி நான் பிறந்து பிறந்து மாய்வது? அது மட்டுமல்ல பெருமானே, இந்த மானிட உருவத்திலே நான் வாழ்ந்த பொழுது எனக்கு எளிமையாக நீ ஞானத்தை தர வேண்டும், எனக்கு புத்தி தெளிவை தர வேண்டும், உன்னை பற்றி நான் உணர வேண்டும். அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த பந்தித்து அவ்வினை பற்றரே பிறவி படுகடல் பரப்பு தவிர்ப்பானே சந்தித்து அருளார் பணிபூட்டி தவத்தை ஈட்டிய தம் அடியார்க்கு சிந்தித்தற்கு எளிதாய் திருப்பாதம் சிவலோகம் திறன் தேற்றவல்லானே வந்திப்பா தம் மனத்துலானே வழிவளம் தனில் வந்து கண்டேனே. இறைவா, மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் பொழுது மதனெனும் பாறை தாக்கி மறியும் போது அறியவென்னா உனை எனும் உணர்வை நல்காய் பெருமானே. என்னுடைய மனம் என்கிறதை தெப்பமாக வைத்து இந்த வாழ்க்கையாகிய கடலிலே மனமெனும் தோணி பற்றி என் அறிவாகிய கோலை ஊன்றி கரை கடக்க நினைக்கிறேன் பெருமானே. ஆனால் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தேன். இடையிலே ஆணவமாகிய மதனெனும் பாறை தாக்கி இப்பொழுது இந்த கடலிலே தொடர்ந்து விழுந்து தவித்துக் கொண்டிருக்கிறேன். என்ன, நீ எனக்கு என்ன செய்ய வேண்டும்? மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோடை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி. ஆமா, கோபம்தான் நம்மளை கொண்டு போய் ஆணவத்துல விடுறது. அந்த சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் பொழுது மதனெனும் பாறை தாக்கி மறியும் போது அப்பவாவது உனையெனும் உணர்வை நல்காய். ஒற்றியூருடைய கோவேன்னு நம்முடைய நாவுக்கரசரிகள் அப்படியே பதறுவார். நமக்கு எதுவும் கிடையாது, நமக்கு தேவை பணம், காசு. இன்னைக்கு குருமான்னு சொல்லிக்கிறோம்னா இந்த இதை படி பொன் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், இதை படிச்சுனா கோள்கள் உன்னை ஒன்றும் பண்ணாது.
என்னடா இது, கோள்கள் திருமுறைகள், திருமுறை நாயகன் சிவபெருமான் அவன்தான் இந்த கோள்களையும் அதையும் இதையும் படைத்தவர்.
ஆ, இங்க வந்தாங்கன்னா ம்.
இந்த பாடலை பாடினால் எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்ப இது முக்கியமான ஒரு, யாருக்கு திருமுறைகள் நல்லது செய்யும்? கோளர்வதையும் படிச்சா நம்மளை கோள்கள் தாக்காதா? அத்தியாவசியமான கேள்வி இல்லை. தினம் உட்கார்ந்து வேர் தொழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை உதவி மாசர் திங்கள் கங்கை மொழி மேலணிந்த நுழைமை புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி தேனவர் புலிகள் ஆலையில் இடையில என்ன பாடணும்னே தெரியாது.
ஆ, எங்க போய் ரெண்டு மூணு நாள்.
ஒப்பிச்சு போட்டா பாவம் போயிடுமா என்ன?
ஆ, இப்போ வந்து
அந்த பாட்டு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர். என்ன அந்த கோளர் பதியத்திலே ஒரு குறிப்பிட்ட வார்த்தை மூன்றாவது வரிகளில் எல்லாம் வந்துட்டே இருக்கும். என்ன? வேயுர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த நுழமையை புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவேன்னு வரும்.
இங்கதான் காத்தடிக்குது, நின்று போயிடும். என்னத்துக்கு பைத்தியத்தை பிடிச்சிட்டுமே
அவை நல்லவைதான், ஒன்பது கோள்களும் நல்லவதான் சாமி. ஞானசம்பந்தர் சொல்றாரு. என்ன? ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அவை நல்லதுதான்.
ஏதாச்சும் படிக்காதா?
அவை யாருக்கு நல்லது செய்யும்? நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வருதா? ரெண்டு நல்ல வருதா? எல்லாரும் கோளர் பதிகம் படிப்பீங்கல்ல, தெரிஞ்சுக்கங்க. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்படாமைவை மார்பிளங்கை எருதி எரிய இலையுடனே பொன்பதி மத்த மாலை புனல் சூடி வந்தேன் உளமே புகுந்ததனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டு ஆறு உடனாய் ஆற்றல் அவைதாம் அன்போடும் நல்ல நல்ல. அவ அன்பான நல்லதான், அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிக.
ஆ, தை மாசம் பொங்கல் கழிச்சு. அது தை மாசம் உள்ளதில்ல, பொங்கல் கழிச்சு.
நானும் குருட்டு போன விட்டத்துல பாஞ்ச மாதிரி தான் படிச்சுட்டு இருந்தேன். உட்கார்ந்து ஒரு மூணு நிமிஷத்துல படிச்சுட்டு வேலைக்கு ஓடுவேன். ஒரு நாள் ஆசான் கூப்பிட்டாரு, எங்க அடுரையா, ஏய் விடாங்க சாமி சொல்லுங்க.
ஓ வருமா. எதனா ஒண்ணு பண்ணி
அரடா ஞானசம்பந்தர் பைத்தியக்காரரா அப்படின்னாரு.
கிராமத்தோட எல்லாம் பண்ண மாட்டாங்க.
சாமி அவர் நம்ம குருவாச்சே. இல்ல நம்ம பைத்தியக்காரா இருக்கணும், அவர் பைத்தியக்காரர் இல்லை. அது என்ன நல்ல நல்ல அடியார், அவை நல்ல நல்ல அவைனா அதுக்கு முன்னால போற பொருள் பொருள்கள் நல்லவை.
இருந்தாங்க.
அது என்ன நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே?
அப்படி கேட்டா
நல்ல அடியார்கள் தானே இருக்கும். அடியார்னா நல்லவர் தானே.
நான்
ஏன் ஞானசம்பந்த பெருமான் இந்த நல்ல நல்லன்னு ஒரு வார்த்தையை போட்டார்?
ஆமா இல்ல அப்படின்னு ஆசான் சொன்னாரு. ஆமா கண்ணு, ஆமா இல்ல இல்ல ஆமா, நல்ல நல்ல அடியார். அது என்னடா கண்ணு நல்ல நல்ல சாமி சத்தியமா தெரியல. ரெண்டு பேர் சொன்னா நல்ல நல்லா ஆயிடும் இல்லைங்களான்னு. ஆமா கண்ணு, ரெண்டு பேரு ரெண்டு நல்லவர்கள் நல்ல ரெண்டு பேரும் நான் நல்லவன் சொன்னா கண்டிப்பா கோள்கள் உனக்கு நல்லது செய்யும். சாமி என்ன நிறைய பேர் நல்லவங்கிறாங்க சாமி. ஐயோ பைத்தியக்காரா, அப்படி இல்லடா சுக்கா. என்ன உலகத்தில் ரெண்டு விதமான குணம் உள்ள மனிதர்கள் இருக்கின்றார்கள். நல்ல மனிதர்கள், நல்ல குணமுடைய மனிதர்கள், தீய குணமுடைய மனிதர்கள். இந்த இரண்டு இருபால் மனிதரும் நல்லவனோ அந்த தீய குணமுடைய நல்லவன் கெட்டவன் ரெண்டு இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு பேரும் நான் நல்லவன் சொன்னா அந்த ஒன்பது பேரும் நல்லது செய்வாங்க, அந்த முப்பத்தோரு பேர் நாட்கள் நல்லது செய்யும், மாலெல்லாம் நல்லது செய்வாங்க.
அதெல்லாம் அடி வாங்குறதுக்கு
உன்னை வேண்டப்பட்டவன் உன்னால் உங்ககிட்ட வேலை செய்யறவன் உன்னை நல்லதுன்னு சொல்லி பயனில்லடா. இந்த உலகத்திற்கு நல்லவர் கெட்டவர் எல்லாரும் உன்னை அது எப்படிங்க சாமி நீங்க சொன்னா நான் நம்புறது?
கேள்வி அதேதான்.
அப்படி சொல்லியிருப்பாரோ ஞானச கெட்டவன் எப்படி சாமி என்ன நல்லவன்மா? சரி ஆமா கெட்டவன் எப்படி அப்படிங்கிறியா? இங்க வா, இந்த ஞான சம்பந்தர் கேட்போம் வா. அப்படியே திருஞான சம்பந்தர் புன்முறுவலோடு அப்படியே பார்த்துட்டு இருந்தார். வாடா வா, என்ன சந்தேகமா ஆடுறாரே? உம் சொக்கருக்கே புரியலையா? சரி சொல்லிடலாம், இந்த பஞ்சாட்சர பதிகத்துல பாருங்க அப்படின்னார். அங்கே எடுத்தா யாருக்கு இறைவன் முத்தி கொடுப்பார்? சும்மா போய் காட்டுல போய் கண்ணை மூடி உட்கார்ந்து நீங்க அப்படி சீன் போட்டு முத்தி கிடைச்சிரும் என்ன? எல்லாம் கிடைக்காது. முத்தியில பரமுத்தி, ஜீவன் முத்தி, சிவ அப்படி நிறைய முத்தி இருக்கு. ஐந்து முத்தி இருக்கு. ஐந்து விதமான முற்றுதல், அதாவது உயர்நிலை அடைதல். அதுல சிவமுத்தி என்று ஒன்று இருக்கிறது. அதை அடைந்தால்தான் பிறவி கிடையாது. மீதி எல்லா முத்தர்களுக்கும் பிறவி உண்டு. ஞானசம்பந்தர் பேசுறார், நல்லவர் தீயவரெனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவ கொள்ள நமந்தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன ஜெலுத்துமே. இது பஞ்சாட்சரமாகிய நமச்சிவாய். அது பஞ்சாட்சரத்துல குழப்பவே வேண்டாம், மூவரும் தெளிவா சொல்லிட்டாங்க. கற்றுணை பூட்டியோர் கடையில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்லி ஓதுவாதமே நன்னறி குவிப்பது நாதன் நாம் நமச்சிவாயவே, உன்னை நான் மறைக்கணும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நமச்சிவாய வாழ்க. நமச்சிவாயதான் ஐந்து எழுத்து.
அந்த பஞ்சாட்சரத்தை எப்ப நம்மளை காப்பாத்துனா, இந்த பூமியில் நாம் ஆளும் பொழுது இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் வேண்டியவன் வேண்டாதவன், இவன் ஏழை பணக்காரன் பாகுபாடு இல்லாமல் எல்லோரிடத்தும் ஒரே மாதிரியான அன்பு காட்டி நாம் வாழ்ந்தார். நல்லவர் தீயவர் அதை நச்சிட்டு சேர்த்து போயிட்டார். சொக்கர் சேர்த்துட்டாருன்னு வச்சுங்களேன். நமன் தமர் இங்கே முத்தியெல்லாம் கொடுத்துட மாட்டார். கொள்ள நமன் தமர் கொண்டு போகும் எடுத்து இந்த உயிரை பிடிச்சி இழுத்து போய் பாபுண்ணிய கணக்கு போட்டு மிதிப்பாங்கல்ல, அது கூட்டி போறப்ப இந்த பஞ்சாட்சரம் வந்து ஈ எமபடர்களே அங்க கீழே பாருங்க, பூமியில நல்லவன் கெட்டவன் எல்லாம் இந்த ஆத்மாவை இந்த உயிரை நல்லவன் என்று கூறிக்கொண்டிருக்கின்றன என்று கூறி அந்த துன்பத்திலிருந்து மீட்டு சிவமுத்தி தருமா பஞ்சாட்சரம். இவ்வளோ இருக்கு. சும்மா நமச்சிவாயன்னா முத்தி கொடுத்துருவாரன்னு கிறுக்கு போயிலா சாமி. அவர் பித்தர் மாதிரி இருப்பார், சுந்தர பித்தா அப்படின்னாரே தவிர என்ன பேரறைய பிங்கனே பித்தொருவர் ஆமாரம் ஆறொருவர் இவனும் ஆட்கொள்ளும் வித்தகர் தான் இல்ல. அப்படி அப்படியே ஆனந்தமா சொல்றாரு. இந்த அற்புதமானவர் இல்ல. பேரறையர் பிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆறு ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்த. நினைச்சா நமக்கே பைத்தியம் முடிச்சுக்குதே. இப்படி இது மாதிரி பைத்தியமா ஆக்கக்கூடிய ஆள் யாராவது இருக்காங்களா? அப்படி ஆக இங்கே இந்த பிறவியில் இருந்து மதனினும் பாறைதாக்கி அறியும் பொழுது இறைவா உன்னை நான் மறைக்கணும் சொல்லும் நான் அமைச்சிவாய். எதுக்கு மண்ட மண்டையா கத்தனை, ஊர் ஊரா கத்துற, தெரு தெருவா கத்துற, பதிவு பதிவா கத்துற, இல்லையே எல்லாம் நமச்சிவாய சொல்லுங்கப்பா, நமச்சிவாய வாழ்கன்னு வாழ்த்துங்க. நாளைக்கு யமன் கூட்டிக்கிட்டு போறப்ப அங்க அங்க போய் நமச்சிவாய இது அந்த ஆளா இல்லையா நம்மளை உதைப்பான்னு கொண்டு போய் அங்க விட்டுருவாருன்னு சொன்னா இந்த மூடகுருமார்கள் இருக்கானுங்க போட்டு குழப்பறவன் நமச்சிவாய இச்சி சொல்லக்கூடாது, சிவாய நம்ம தான் பஞ்சாட்சரம் அது இதுன்னு போட்டு குழப்பி நான் மந்திரமே சொல்ல சொல்ல தலைவனை வாழ்த்துங்க. நாதன் நாமம் நமச்சிவாயவே, தலைவனுடைய பேரு நமச்சிவாயன்னு ஞானசம்பந்த குருநாதர் சொல்லிட்டார். என்ன அவரை விட யார் தெளிவா சொல்ல முடியும் அவருடைய திருநாமத்தை? நமச்சிவாய வாழ்க பேசுது. சொன்ன இப்ப என்ன நான் ரோட்ல போயிட்டு இருக்கேன், யாராவது என்ன உதைக்கிறாங்க திருச்சியில, சுப்பிரமணிய ஐயா போயிட்டு இருக்குள்ள சுப்பிரமணிய ஐயா காப்பாத்துங்கன்னா ஒடியாருவாருல்ல, சொந்த பேரை சொல்லி கூப்பிட்டா தானே வருவாங்க. அப்ப வினைப்பயன் தாக்கும் பொழுது இறைவனுடைய திருநாமத்தை ஒரிஜினல் பேர் யாருக்கு தெரியும்? பிள்ளைக்கு தெரியும், வேலைக்காரனுக்கு தெரியும், நண்பருக்கு தெரியும், அவருடைய பக்தனுக்கு அடிமைக்கு தெரியும். அந்த நாலு பேரும் சொல்றாங்க நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே, என்ன உன்னை நான் மறைக்கணும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
Head northwest on Central Bus Terminus Road toward Melur Bypass Road, then turn right Onto Manur Bypass Road.
என்ன நாதன் நாமம் நமச்சிவாயவே நமச்சிவாய என்னும் சிந்தையாள் தமிழ் ஞான சம்பந்தர் என்பதாக. என் அன்பின் உறவுகளே, இந்த எதுக்குன்னா இந்த பிறவி ஒரு குரு வேணும்.
Turn right onto Manur Bypass Road.
குருவின் தொடர்பு நாம் எல்லாம் எப்படி